அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் என்பது ஒரு பறவை, அதனுடைய பக்கங்கள் சிறகுகள். நீங்கள் ஒவ்வொரு சிறகுகளை அசைக்க அசைக்க அது உங்களை வேறொரு உலகத்திற்கு அழைத்து செல்லும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ சாப்டர் ஃபைவ்ல அஃபென்சஸ் எகென்ஸ்ட் சைல்டு இருக்குல்ல, அதாவது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற பிரிவு, அதாவது நைன்டி த்ரீ டு நைன்டி நைனில் இருக்குல்ல, நாம் பார்க்க இருக்கின்ற பிரிவு என்னன்னா ninety six procuration of child, குழந்தை கொணர்தல். சரி, இதில் என்ன சொல்லுது என்று சொன்னால், ஏற்கனவே எங்கிறது three sixty six capital A of I P C eighteen சிக்ஸ்டில் இருந்தது. இப்போ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், whoever by any means whatsoever induces any child to go from any place or to do any act with intent that such child may be, or knowing that it is likely that such child will be forced or seduced, forced or seduced to illicit intercourse with another person. வழக்கம் போல நாம ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாகவும் புரியும், for ever in our mind, நாம் மறக்கவே மாட்டோம். இப்போ பாருங்க, இப்போ இந்த குழந்தைகள் இருக்குது. இந்த குழந்தைகளானது வேறொருடன், அதாவது அனதர் பர்சன், இவருடன் முறையற்ற அந்த உடலுறவு கொள்ள வே கொள்வதற்காக பலவந்தப்படுத்தப்படலாம், அதான் ஃபோர்ஸ்டு, அல்லது வசியப்படுத்தலாம், செடியூஸ்டு என்பதை இந்த உள்நோக்கம். இவன் என்ன பண்றான், இவன் தான் உள்நோக்கத்தோடு இந்த குழந்தைகளை ஒரு இடத்திலிருந்து செல்லும்படி செய்கிறான். அல்லது அநேகமாக இந்த குழந்தைகள் அநேகமாக முறையற்ற இவருடனான முறையற்ற உடலுறவு கொள்வதற்கு இவரால் என்ன பண்ணலாம், பலவந்தப்படுத்தப்படலாம், ஃபோர்ஸ்டு, அல்லது வசியப்படுத்தப்படலாம், செடியூஸ்டு படுத்தப்படலாம் என்று இவன் என்ன பண்றான், அறிந்தே, அங்க உள்நோக்கத்தோடு இங்க அறிந்தே என்ன பண்றான், இந்த குழந்தைகள் சொல்றான், ஏம்மா நீங்க இருந்து போ அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து செல்லுபடி சொல்றான். அப்போ அவனுடைய என் இன்டென்ட் என்ன, உள்ள உள்நோக்கம், இங்க போனா இவரோட இங்க செல்வோம், இங்க நேரா ஏம்மா நேரா அங்க போ அப்படின்னு வச்சுக்க, நேரா போனா இவங்க வரும் அந்த இந்த குழந்தை. அப்போ இங்க என்ன பண்ணுவான், இவனால் என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான், அந்த முறையற்ற உடலுக்கு பலவந்தப்படுத்துவான், இல்லை வந்து என்ன பண்ணுவான், அந்த வசியப்படுத்துவான் அப்படின்னு இவனுக்கு வந்து உள்நோக்கம். அதே மாதிரி என்ன பண்றான், ஒரு செயல் செய்யறான், ஒரு ஆக்ட் செய்யறான். என்ன பண்றான், ஒரு ஆட்டோவில் ஏறி அப்படி எடுத்துட்டு ஆட்டோ எடுத்துமா ஆட்டோன்றான். அந்த ஆட்டோ என்ன என்னுடைய அந்த ஆக்ட் மூலம் என்ன தூண்டுறான், இந்த ஆட்டோவில் உட்காருமா நீ விடுமா, ஒன்றும் இல்லை, இந்த ஆட்டோவில் உட்காந்துன்னா அங்கிள் எடுத்துமே அங்கே விட்டுருவாரு அப்படின்றான். அப்போது ஒரு செயல் மூலமாக அவன் என்ன பண்ணுறான், அந்த குழந்தைகளை தூண்டுகிறார். தூண்டுவதன் மூலமாக என்ன பண்ணுது, அந்த ஆட்டோவில் போனோடனே குழந்தை நேராக இங்கே வருது. அப்போ என்னது இங்கே தெரியும் இவருக்கு, இங்கே வந்துட்டா இவர் வந்து என்ன பண்ணுவாரா, இந்த குழந்தைகளோடு அந்த முறையற்ற உடலுறவுக்கு பலவந்தப்படுத்தப்படலாம் அல்லது வசியப்படுத்தலாம் என்று அறிந்தே இவர் செயல் செய்கிறார். இப்போ இவர் எதை என்ன குழந்தைகளை செய்யறது அதை விட்டுருங்க, ஆனா இவர் இதை மட்டும் செய்யறாரு. இவர் என்ன செய்யறாரு, அந்த குழந்தைகளை தூண்டுகிறார் அல்லது ஒரு செயல் மூலமாக ஒன்றை செய்து இங்கே அனுப்பி முறையற்ற உடலுறவுக்கு இவர் என்ன பண்றாரு, தூண்டுறார்ல, இதுதான் குற்றம். அப்படி என்றால் இவர் மீது எந்த பிரிவின்படி F I R as per one seventy three section ஒன்னின் படி எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டு இவர் அந்த குற்றமானது நிரூபிக்கப்பட்டார் தண்டனை என்றால் ஆஸ் பர் நைன்டி சிக்ஸின் படி பிஎன்எஸ் டுவெண்ட்டி த்ரீ படி இவர் எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டு பிறகு அது நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை அவர் அனுபவிக்கப்படுவார், இவர்தான் குற்றவாளி ஆகிறார். என்ன தண்டனை என்று சொன்னால் பாருங்க, அதாவது பனிஷ்மெண்ட் பாருங்க, may seven years or shall fine, அதாவது ஏழு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம். இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் வாரண்ட் போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா டூ ஐல G of B N S S twenty three, ஏற்கனவே சிஆர்பிசி எங்க இருந்தது, டூ சியில் இருந்தது. நான் பெயிலபிள் தான், டூ ஒன் சியில் இருக்குது of of B N S S twenty three. அப்போனா முன்ன ஃபோர் தேர்ட்டி செவன் சிஆர்பிசியில் பெயில் போடணும். இப்போ எங்கே இருக்குது, ஃபோர் எயிட்டி ஆஃப் பிஎன்எஸ்எஸ்ல we have to file a bail petitions. Court of session section eight of B N S S twenty twenty three காமண்டபுளா நான் காமண்டபுளா என்றால் இது சமரசம் செய்து கொள்ள முடியாத குற்றம். சார் நம்ம சமரசம் ஆயிடலாம் சார், நான் அது மாதிரி தெரியாமல் அந்த குழந்தையை தூண்டிட்டேன் அப்படின்னு சொன்னால் நோ. இது வந்து ஆஸ் பர் த்ரீ ஃபிஃப்டி நைனில் இருக்குல்ல, காமண்டபிள் நான் காமண்டபிள். அப்போது சப்செக்ஷன் ஒன்னுன்னா ரெண்டு பேரும் டைரெக்டாக பண்ணலாம், சப்செக்ஷன் டூன்னா வித் பர்மிஷன் கோர்ட், இது ரெண்டுலையுமே வராது. சமரசம் செய்து கொள்ள முடியாத குற்றமாகும். இப்போ three sixty six A of I P C eighteen சிக்ஸ்டியில் என்ன இருந்தது, அதாவது any minor girl under the age of eighteen years, any minor girl பதினெட்டு வயதுக்கு உட்பட்டதுன்னு சொன்னால் அப்படின்னா அர்த்தம் ஒன்லி மைனர் கேர்ள் மட்டும் தான் வரும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டது. ஆனால் இப்போ புதியதாக வந்திருக்கின்ற பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நைன்டி சிக்ஸில் என்னவாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் any child to go from any place or to do so என்ன சொல்லிட்டு அப்படின்னா அர்த்தம் இங்கே மைனர் கேர்ள் மட்டும் இல்லை, பாய் மட்டும் இல்லை, தேர்ட் ஜெண்டர் ஆல்சோ. எங்கே சொல்லுது, செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் த்ரீல சொல்லியிருப்பாங்க இந்த ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு படிக்கின்ற போது அப்பப்போ எது எது வருதோ அந்த இடத்துல டக்குன்னு அந்த இப்போ காங்கிரஸ் சொன்னோடனே என்ன எழுதுறோம், இப்போ டூ ஜின்னு எழுதுறோம். இந்த மாதிரி எழுதி கொண்டே வருகின்ற போது என்ன பண்ணுவோம், நமக்கு அப்படியே டிஃபால்ட்டாக போய் ஆழ் மனதில் தங்கிடுச்சுன்னா எக்ஸாம் டைம் போது அது என்ன சொல்லலாம், இச்சை செயல் அனிச்சை செயல் சொல்லுவோம்ல. இச்சைன்னா நம்மளா விருப்பப்படி செய்யறது, அனிச்சை செயல்னா தானாக வந்துடும். அந்த மாதிரி உங்கள் எக்ஸாம் எழுதும்போது ஆன்சர் தானாக வந்து கொட்டும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.